வங்கத்து சிங்கம் நேதாஜி நேதாஜியின் சுதந்திர வேட்கையால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்த பார்வர்ட் பிளாக் கட்சி. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் வளர்க்கப்பட்ட கட்சி இந்த பார்வர்ட் பிளாக் கட்சி. ஐயா தேவர் தந்த தேவர் யோக்கியா தேவர் அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி இந்த பார்வர்ட் பிளாக் கட்சி. இந்த கட்சியில் பார்வர்ட் பிளாக் கட்சி என்றாலே பிரிக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு மாமனிதர் ஐயா குருசாமி பிள்ளை அவர்கள். அவர்களின் நினைவு நாளும் பிறந்த நாளும் ஒரே தினத்தை இன்று வெகு விமரிசையாக கொண்டாட வந்திருக்கும், இங்கே கூடியிருக்கும் சாதி மத பேதமின்றி வந்திருக்கும் இளைஞர்கள் மற்றும் மூத்த பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே சாதி கட்சி சாதி கட்சி என்று இந்த பார்வர்ட் பிளாக்கை சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வாழ்நாள் சாட்டையடி இந்த ஐயா குருசாமி பிள்ளை அவர்கள். இதுபோல் பார்வர்ட் பிளாக் உழைத்த மனிதர்களை இப்போ ஒவ்வொரு ஆளாக எண்ணி சொல்லலாம். தேவமார் அதில் இருக்காங்கிறத விரல் விட்டு சொல்லிடலாம். மாற்று சமுதாயத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி சொல்லவே முடியாது. அவ்வளோ பேர் இந்த பார்வர்ட் பிளாக்கில் பயணிச்சிருக்காங்க. இதே மாதிரி வருடந்தோறும் இளைஞர்கள் சப்போர்ட்டோட, மூத்த தலைவர்களோட சப்போர்ட்டோட ஐயா குருசாமி பிள்ளையின் நினைவு நாளையும் பிறந்த நாளையும் வெகு சிறப்பாக கொண்டாட இந்த இளைஞர்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.